ஹலோ வியூவர்ஸ், இப்போ உங்களுக்கு சுவையான ஆரோக்கியமான சத்து நிறைந்த நவதானிய வடை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேங்க, வாங்க. ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் உங்களுக்கு நவதானிய வடை, சுவையான அனைத்து சத்துக்களும் நிறைந்த நவதானிய வடை எப்படி செய்யணும்னு சொல்கிறேங்க. அதுக்கு என்னென்ன போட்டிருக்கிறேன்ட்டு பார்த்தீங்கன்னா, கடலக்காய், மூக்கடலை, அரிசி, கேழ்வரகு, கொள்ளு, அப்புறம் பச்சைப்பயிறு, பச்சைப்பயிருக்கு பதில் பைத்தியம்பருப்பு போட்டிருக்கிறேன். அப்புறம் குதிரைவாலி போட்டிருக்கிறேன், உளுந்து போட்டிருக்கிறேன், கொள்ளு போட்டிருக்கிறேங்க.
உளுந்து போட்டு.
இது எல்லாமே அந்த போட்டது என்னான்றது உங்களுக்கு தெரியும். இதை நல்லா கெட்டியாக அரைக்கணுங்க.
முதல்ல சொல்லி
மிக்சியில் போட்டாலும் பரவாயில்ல, கிரைண்டரில் போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கெட்டியாக ஆட்டணும், கொர கொரன்னு ஆட்டணும். அது கூட மெசிஞ்சு வரும்போது, கொஞ்சம் பாதிக்கு மேலே மெசிஞ்சு வரும்போது தான் இந்த பூண்டு போடணும். பூண்டு, ஜீரகம், மிளகு, காஞ்ச மிளகா இதெல்லாம் வாசனைக்குங்க. நல்லா கெட்டியாக ஆட்டினா இது ஒன்று கொஞ்சம் கொர கொரன்னு தான் எடுக்கணும். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துட்டு
இது அளவு சொல்லு, அளவு அளவு சொல்லு. ம்.
அதுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பூண்டு, கொஞ்சம் பூண்டு பல், ஒரு 5-6 மிளகா போட்டிருக்குறேங்க.
ஒரு பூண்டு,
உங்கள் காய இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதால நமக்கு தேவையான உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. நார் சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, அப்புறம் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கிறதால நான் இந்த மாதிரி வடை செய்கிறேங்க. எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. எல்லா சத்துக்களும் நிறைந்ததால் தான் நான் இந்த வடை செய்கிறேங்க. இது கொஞ்சம் நான் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். இப்போ முதல்ல இதை மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம். மிக்சியில் கிரைண்டர்லேயே போடுங்க, ஆனால் டைட்டாக ஆட்டணும். வடைக்கு லூஸாக வடைக்கு ஆட்டுறதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா டைட்டாக ஆட்டின்னு வரணும். நான் அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஹலோ வியூவர்ஸ், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரனே அரைச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துட்டேன். எல்லாத்தையும் போட்டு அந்த நவதானியங்களையும் போட்டு அந்த ஜீரகம், மிளகு, பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு அரைச்சின்னு வந்துட்டேங்க. இப்போ இதை கொஞ்சம் ஈர துணியை நினச்சின்னு இது மேலே தட்டி போடலாங்க. அவ்வளவும் சத்து நிறைந்ததுங்க. நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வடை, கொள்ளு வடை எல்லாம் சாப்பிடுவோம். இது வந்து நவதானிய வடைங்க.
வெங்காயம் போடாமல்.
எண்ணெய் காயட்டும், போட்டாச்சு.
திருப்பலாமா?
இந்த மாதிரி தாங்க புஷ்ஷுன்னு வரும், நல்லா பம்முன்னு எழும்பி வரும். இது சுவையாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எல்லா சத்துக்களும் நிறைந்ததாக இருக்கிறதால நமக்கு ஹெல்த்தியான ஒரு வடை தாங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்க.
குழந்தைங்க கூட சாப்பிடலாம்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரல வயசானவங்க கூட சாப்பிட்லாம். ஏன்னா இதில் போட்டிருக்கிற பொருள் அப்பேற்பட்டது.
இந்த அளவுக்கு வந்தால் போதும்.
இங்கே பாருங்கள், இன்னும் செவக்கு கூட எடுத்தால் வாசனை சூப்பராக இருக்கும். சுவையான நவதானிய வடைங்க பாருங்கள். தட்டி போட்டு எண்ணெயில் போட்ட கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த வடை மேலே சும்மா தட்டி விடுங்க. தட்டி விட்டிங்கனாவே பூரி மாதிரி எழும்புங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே கூட அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உடலுக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுவையானதாகவும் இருக்கும்.
குழந்தைங்கெல்லாம் சாப்பிடும்.
நமக்கு எல்லா சத்துக்களும் டைரெக்டாக உடம்புக்கு போகிறதால பலவிதமான நோய்களை குணப்படுத்துங்க. இந்த நவதானியம் நம்ம வீட்டில் இருக்கிறத போடுங்க. கொள்ளு உளுந்து எல்லாமே போடுங்க. கருப்பு உளுந்து இல்லைன்னா உளுந்தே போடுங்க.
கலகாரொட்டை
பச்சை பயிறு பாசி பயிறு இல்லைன்னா பச்சை பயிர் இது பைத்தம்பருப்பு போடுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற தானியங்கள்லேயே இந்த மாதிரி சேர்த்து வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான உணவு, மருந்து மாத்திரை தேவையில்லைங்க. இந்த மாதிரி சத்து நிறைந்த பொருட்களை சேர்த்து குழந்தைங்களுக்கு தட்டி இந்த மாதிரி வடையாக கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
விரும்பி கேட்பாங்க.
நான் விரும்பி கேட்பாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அது இல்லாத சாப்பிட்டது அப்படியே கொஞ்சம் செரிமானம் கொஞ்சம் வயிற்றுல பசி இல்லாமல் இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாமே பருப்பு சிறுதானியங்கள் எல்லாம் போட்டிருக்குறோம். அதனால் குழந்தைங்களுக்கு அப்படியே தனித்தனியாக செஞ்சு கொடுத்தா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இப்படி சுவையாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சேன், எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணு.
சுவையான நவதானிய வடைங்க செஞ்சு பாருங்கள்.